அப்பத்தா வந்து சேதுட்ட சொல்கிறாங்க, எங்கள் பாரியா தமிழ்ச்செல்வி ரொம்பவே பாவையா, அவள் பார்க்குற வேலையை பார்த்துட்டு எவ்வளோ கஷ்டமாக போச்சு தெரியுமா, நான் இல்லாட்டாலும் கூட நீ தமிழ்ச்செல்வி நல்லபடியாக கவனிச்சுக்கிடணும் அப்படிங்கும்போது, எதுக்கு அப்பத்தா நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கமோ, இல்லை அவள் தமிழ்ச்செல்வியோட குழந்தைய பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் அதுக்கு உயிரோட இருப்பனோ இல்லையே தெரியலையே அப்படிங்கும்போது, இங்கே பாரு அப்பத்தா நீ தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, இங்கே பாரியா தமிழ்ச்செல்விக்குன்னு ஒரே ஆதரவாக இருக்கிறது இந்த வீட்டில் நானும் உங்கள் அம்மா மோகனாவும் மட்டும்தான், அதனால தமிழ்ச்செல்வி நீ கைவிட்டுறாதையா, நான் இருந்தாலும் இல்லாட்டாலும் சரிதான், நீ அவளை நல்லபடியாக பார்த்துக்கணியா அப்படிங்கவும், அடுத்த நாள் ஆனதுமே வந்து அப்பத்தாவை தான் காட்டுறாங்க. அப்பத்தா வந்து எழுப்புறாங்க. எழுப்பும் போது அவங்க எந்திக்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் அப்பத்தா உயிரோடு இல்லாத மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த வாரம் வந்து அப்பத்தா உயிரோடு இல்லாத மாதிரி தான் அந்த கதையை கொண்டுட்டு போறாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அப்பத்தா வந்து எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைக்கிறோம். அப்பத்தாவுக்கு எதுவும் நடக்கக்கூடாது. அதே மாதிரிக்கு தமிழ்ச்செல்விக்கு ஆதரவா அந்த இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா அப்பத்தாவும் மோகனாவும் தான் ரொம்பவே ஆதரவா இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க உயிரோட இருந்தா மட்டும்தான் தமிழ்ச்செல்வியை சேதுவோட வந்து சேர்த்து வைப்பாங்க. தமிழ்ச்செல்வியோட குழந்தைய பார்க்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. அதனால அப்பத்தான் அந்த கதையில இருக்கணும், அவங்களோட கதையை முடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதனால என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.